அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. பொதுவாகவே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்மளுடைய ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நமக்கு எப்படி பலன் இருக்கும், நாம் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினா அது நமக்கு சரியாக வருமா, அல்லது நாம் திருமணம் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்கு பார்த்துட்ருக்கோம், இந்த ஆண்டு அது கைகூடுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஒரு வருடத்தினுடைய தொடக்கத்தில் ஜாதக கணிப்புகளாக கொடுக்கும்போது அதை நம்ம பார்க்குறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆளும் கிரகம் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகம் தெளிவு மற்றும் ஒழுக்கத்தை பிரதிபலிக்குது. வரக்கூடிய இந்த புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பகவானுடைய ஸ்தானத்தில் மாற்றம் ஏற்படும் என்றும், மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கும்பராசியிலும் கேது மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம ராசியிலும் நுழைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மேஷம், துலாம், விருச்சகம், மிதுனம் மற்றும் மீனம் இவர்கள் பார்க்கும்போது அதிக பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் சுப கிரகங்களான குரு மற்றும் சனியினுடைய அருள் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியும், இந்த ஆண்டு சனியினுடைய அதாவது சனி பகவான் இவர்களுக்கெல்லாம் முடிவடைவதால் இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியினுடைய அசுப பலன்களில் இருந்து விடுதலை பெற போகிறாங்க அப்படின்னு ஒரு சிறப்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகர ராசிக்காரர்கள் நாங்கள் அந்த சனியால் ரொம்பவே நாங்கள் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உங்களுடைய ராசி என்ன என்பதையும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர் என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான பலன்கள் வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நாம் தினந்தோறும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். இந்த கஷ்டத்துக்கு நாம் எங்கே போய் பரிகாரம் தேடலாம், நாம் எந்த கடவுளை போய் வழிபாடு செய்யலாம், எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னுலாம் உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மூன்றே நாட்களில் தீர்வு சொல்லப்படுது. இது இது அனுபவ ரீதியான உண்மைங்க. நிறைய பேர் அங்கு பலன் கேட்டு இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்காங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போது மேஷம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மார்ச் மேஷ ராசிக்காரர்களுக்கு மார்ச் வர சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பார் அப்படின்னும், இதற்கு பிறகு இந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி தொடங்கும் என்றும், அத்தகைய சூழ்நிலையில் இந்த இந்த மக்கள் தொழில், நி நிதி வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் கலவையான முடிவுகளை பெறலாம் அப்படின்னும் வருட ராசி பலன் குரு குரு பயிற்சி உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்புகளையும் தொழில்துறையில் பொன்னான வாய்ப்புகளையும் வழங்கும் என்றும் சொல்லப்படுது. தனிப்பட்ட வாழ்க்கையில் உறவுகளில் பரஸ்பர ஒருங்கிணைப்பு இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஐந்தில் தொடங்கக்கூடிய இந்த ஏழரை சனி உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். எளிமையான வார்த்தைகளில் நீங்கள் நன்மைகளை பெறுவீங்க. ஆனால் செலவுகளும் அப்படியே இருக்கும். இருந்தாலும் ஆகஸ்ட் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு நீங்கள் கணிசமான தொகையை பெறுவீங்க. இந்த ஆண்டு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியையும் செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ரிஷபம் ராசி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் வரை சனி பகவான் சாதகமான பலன்களை கொடுக்கிறாரு. சனி உங்களுடைய சந்திரனின் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அத்தகைய சூழ்நிலையில இந்த ராசிக்காரர்களுடைய தொழில், நிதி வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை ஆகியவற்றில் நல்ல முடிவுகளை பெறுவாங்க. மேலும் வருட ராசி பலன் இந்த ஆண்டின் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். மேலும் தொழிலை பற்றி பேசினா இந்த நபர்கள் தங்களுடைய வேலையில் மகத்தான வெற்றியையும் செல்வத்தையும் பெறுவாங்க அப்படின்னும் பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது வேலையில் எதிர்மறையான பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது எனவும் சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானின் உங்க இந்த நிலையானது உங்களுக்கு தொழில்துறையில நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சனி பகவான் பதிமூன்று ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர நிலையில் இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டம் பலவீனம் அடையலாம்.
வருட ராசி பலன்.
இந்த ஆண்டுல உங்களுக்கு சனி பகவான் ப பத்தாவது வீட்டில் இருப்பார். இதனால வாழ்க்கையில வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் இரண்டையும் கொண்டு வரும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் சனி கிரகம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுடைய சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும். இந்த வீட்டில் சனி அமர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தொழில், நிதி வாழ்க்கை மற்றும் உறவுகள் தொடர்பான கலவையான முடிவுகளை கொடுக்கும். காதல் கிரகமான சுக்கிரன் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் அமையுது. மேலும் உங்களுக்கு சந்திரன் ராசிக்கு நான்காவது வீட்டின் அதிபதி சுக்கிரன் மற்றும் இந்த வீடு வசதிகள் மற்றும் வசதிகளுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாங்க.
குறிப்பிட்டு உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சிறு சிறு வகையில் சந்திக்க நேரிடலாம். அதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனியினுடைய நிலை சாதகமாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில தொழில், நிதி நிலைமை, வாழ்க்கையில உறவுகளின் அடிப்படையில் உங்களுக்கு நல்ல முடிவுகள் வழங்குவதில் சனி பகவான் பின்தங்கி இருக்கலாம். வருட ராசி பலன் ஆண்டு குருவினுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களான பணம் மற்றும் அதிர்ஷ்டம் போன்றவற்றில் உங்களுக்கு சிறு சிறு ஒரு சறுக்கல்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நிதி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முதல் முதலில் நாம் குரு பகவானின் நிலையை பார்க்கணும். அப்போது ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் ஒன்பது ஜூலை வரையிலான காலகட்டத்தில் வக்ர நிலையில் இருக்கும். நாம் உறவு மற்றும் காதல் வாழ்க்கையை பற்றி பேசும்போது சுக்கிரன் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அதிபதியாக இருப்பார். மார்ச் பதினெட்டு முதல் மார்ச் இருபத்தி எட்டு வரை அமையுது. இந்த வீடு பே இது வீடு பேச்சு தொடர்பான திறன் தொடர்பானது அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன சின்ன சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் அது பெரிதாக எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் கேதுவினுடைய பிடி விலகுவதால உங்களுடைய வேலை தொழிலில் முன்னேற்றமும் அதன் மூலமாக நிதி நிலையில வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய மனைவியுடனான உறவு மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம், குடும்ப உறவை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தங்களுடைய ஆற்றலும் மன உறுதியும் அதிகரிக்கக்கூடியதாக இவர்களுக்கு இருக்கும். வேலையில சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். குடும்பம் தொடர்பான மனக்கவலை, மன அழுத்தம் உருவாகலாம். அதனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. உறவுகளை வளர்க்கறதுல முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் எதிர்பாராத நிதி நன்மைகளும் தொழில் முன்னேற்றமும் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெறுதல் என பல வகையில நன்மைகள் நடக்கும். குறைந்த முயற்சியில அதிக நன்மைகள் அடைய வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்க சிறந்த நேரமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தனிப்பட்ட திறமை வாழ்க்கையில வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். சுய முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளையும் வளர்க்கறதுல அதிக கவனம் செலுத்துவதால மன நிம்மதியும் நன்மையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழலை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளையும் வேலை தொழில் சமநிலையை பராமரிப்பதிலும் பொறுப்புகளையும் கவனமாக கை கையாள வேண்டும். சவாலான நேரத்தில் உங்களுடைய உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அதிலிருந்து உங்களுக்கு விடுபட உதவும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பான விஷயத்துல வெற்றியும் பயண வாய்ப்புகளும் அவர்களுக்கு உண்டு. உங்களுடைய பணியிடத்துல சிறப்பாக விளங்க உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அணுகுமுறையிலும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில சில மாற்றங்களை சந்திக்க நேரிடும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழல், கருத்து மோதல், மனக்கசப்பு என இருக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையலாம். அதே சமயம் உங்களுடைய சொந்த வளர்ச்சி தொடர்பான புதிய வாய்ப்புகளும் அதற்கு உரித்த சாத்தியக்கூறுகளும் உண்டு அப்படின்னே சொல்லலாம். மேலும் பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் உடல்நலம் தொடர்பான கவலைகள் அதிகமாக ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிகம் பராமரிக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டினுடைய பலன்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.